அக்கா சீக்கிரமா அக்கா, பஸ்ஸுக்கு டைம் ஆகுது. ஆமா சுஜா, வா வா. அப்பா வேலைக்கு போய் விடுப்பா, வாப்பா.
சரி, யார் லட்சு இந்த ட்ரெஸ் போட்டது? நல்லாவே இல்லை லட்சு. என்ன லட்சு இதெல்லாம்? என்ன லட்சு ட்ரெஸ் இது? சின்னதா நல்லாவே இல்லை லட்சு. என்ன பண்றது? வா உட்காரு.
அக்கா அம்மா வராங்க.
எப்பா கிளம்பிட்டீங்களா? அவள்தான், பத்திரமா போயிட்டு வரணும்னா.
ம். ஆ.
அழலாம் கூடாது, நல்ல பையனா படிக்கணும், சொல்றதெல்லாம் டக்கு டக்குன்னு எழுதணும். லட்சு நீ என்ன ஆச்சு லட்சு, ஏன் சோகமா இருக்கிற?
அப்பா வந்து அக்காவோட ட்ரெஸ் நல்லா இல்லைன்னு திட்டிட்டாரு.
திட்டாரா? இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைன்னு எதுக்கு திட்டுனீங்க குழந்தைய?
கவி, சின்னதாக இது நல்லா இல்லைன்னு சொன்னு திட்டேன் கவி. ஆ.
ஏங்க, ஒரு அம்மாக்கு தெரியாது குழந்தைக்கு எப்படி போடணுன்ட்டு? அவ குழந்தைங்க, குழந்தைய குழந்தையா பாருங்க. அதுவும் இல்லாம பெரியவளாயிட்டா இவ்வளோ எப்படியா போட போறா? எப்படியும் அதெல்லாம் போட போறது கிடையாது. அதே மாதிரி எனக்கும் சின்ன வயசுல நல்ல மாடலா ட்ரெஸ் போடணும்னு ஆசை இருக்கு. அதை என் குழந்தை மூலமா நான் ஆசை தீர்த்துக்கிறேன். இப்ப என்னங்க அழகா இருக்கா பார்க்க, சின்ன குழந்தைங்க இது.